கான்ஃபரன்ஸ் வந்து நேஷனல் ஹெரால்டு கேஸ் என்ன, அதில் என்ன தவறாக அன்னை சோனியா மேலேயும் ராகுல் காந்தி மேலேயும் மற்ற மூத்த காங்கிரஸ் தலைவர்கள் மேலேயும் தேவையில்லாத அலிகேஷன் போட்டிருக்காங்க. இந்த கேஸை சுப்பிரமணியம் சுவாமி 13 வருஷத்துக்கு முன்னாடியே, 10 வருஷத்துக்கு முன்னாடியே ரெஜிஸ்டர் பண்ணார். 11 வருஷமாக அவரால் கேஸை சரியாக நடத்த முடியல. இப்போ சுப்பிரமணியம் சுவாமியே பிரதமர் மோடி மேலே கேஸ் போடுவேன், அவரை ஜெயிலுக்கு அனுப்புவேன் அப்படின்னு சொன்னோன்னா எங்கேயாவது சுவாமி கேஸை வாபஸ் வாங்கி பெல்ட்டி அடிச்சிருவாருங்கிற பயத்தில் இடியை ராகுல் காந்தி மேலேயும் சோனியா காந்தி மேலேயும் ஏவி விட்டுருக்காங்க.
கோவை பத்திரிகையாளர் மன்றத்தில் காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் ஆனந்த் ஸ்ரீனிவாசன், ஆய்வு பிரிவு பொறுப்பாளர் அமிதாப் துபே ஆகியோர் நேஷனல் ஹெரால்டு பத்திரிகை தொடர்பான வழக்கு குறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர். அப்போது பேசிய அவர்கள், நேஷனல் ஹெரால்டு வழக்கில் சோனியா, ராகுல் ஆகிய இருவரும் எந்த தவறும் செய்யவில்லை. இந்த வழக்கை தொடுத்த சுப்பிரமணிய சாமி வழக்கை திரும்ப பெற்று விடுவார் என்ற அச்சத்தில் இந்த வழக்கை தற்போது விரைவுபடுத்துகின்றனர். இந்த வழக்கில் உரிய நியாயம் கிடைக்கும் என தெரிவித்த அவர்கள், அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக போடப்பட்ட இந்த வழக்கு குறித்து மத்திய பாஜக அரசு, அமலாக்கத்துறை ஆகியவற்றிற்கு எதிராக பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கின்றோம். அறக்கட்டளைகளால் ஆக்கிரமிக்கப்பட்ட கம்பெனி என்றால் அதில் தனிப்பட்ட நலன்களை செய்ய முடியாது. இதில் பண பரிவர்த்தனை ராகுல், சோனியா பெயரில் இல்லை. அதிலிருந்து எந்த பலன்களையும் பெறவில்லை. பண பரிவர்த்தனைகள் இல்லை எனில் அதில் அமலாக்கத்துறைக்கு என்ன வேலை எனவும் கேள்வி எழுப்பினார். அதானி மீது அமெரிக்க வழக்கு தொடர்ந்துள்ள நிலையில் அவர்களிடம் ஏன் அமலாக்கத்துறை விசாரிக்கவில்லை என கேள்வி எழுப்பிய அவர்கள், தமிழகத்தில் அண்ணாமலை, நயினார் பேச்சை கேட்காதவர்களையும் இந்திய அளவில் மோடி பேச்சை கேட்காதவர்கள் மீது அமலாக்கத்துறை பயன்படுத்தப்படுகிறது. அமலாக்கத்துறை தொடக்கும் 100 வழக்குகளில் 95 வழக்குகள் தோற்று இருக்கின்றது. சுப்பிரமணிய சுவாமியே மோடிக்கு எதிராக மாறிவிட்டார். இந்த வழக்கை அவர் நடத்த மாட்டார் என்பதால் மத்திய அரசு இதை கையில் எடுத்திருக்கிறது. அமலாக்கத்துறை வைத்து அதிமுகவை மிரட்டுவதாக இணைய ஊடகங்களில் செய்திகள் ஏராளமாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி ஏன் கூட்டணியை அறிவிக்கவில்லை? தமிழகத்தில் அமலாக்கத்துறை விளையாடுகின்றது. அதிமுக பெரிய கட்சியா, பாஜக பெரிய கட்சியா எனவும் கேள்வி எழுப்பி அவர்கள் நேஷனல் ஹெரால்டு பத்திரிகையினை விற்கப் போவதில்லை என கட்சி சொல்லி இருக்கின்றது. சட்ட ரீதியாக இந்த வழக்கை எதிர்கொள்வோம் எனவும் தெரிவித்தனர்.